Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாக்கியா அமைதியாகவே இருக்காங்க. ஈஸ்வரி கேட்டுகிட்டே இருக்காங்க, நீ என்ன முடிவு சொல்ல வர பாக்கியான்னு சொல்லிட்டு. அத்தை நான் எந்த முடிவும் சொல்ல வரல, ஆனால் என்னால் இவரை வந்து வெளியே எடுக்க முடியாது, அது மட்டும் நான் வந்து கண்டிப்பாக சொல்லிடுவேன், என்னால் எடுக்க முடியாது அத்தைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது கேட்டதோ இதுதான் உன்னுடைய முடிவா பாக்கியா? ஆமாம் அத்தை, இதுதான் என்னுடைய முடிவு, என்னால் வெளியே எடுக்க முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. அப்படின்னா செழியன் வந்து நாங்கள் இந்த வீட்டை விட்டு போகட்டுமா? தாராளமாக, யாருக்கெல்லாம் விருப்பம் இல்லையோ அவங்க தாராளமாக இந்த வீட்டை விட்டு போகலான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டது பாக்கியா, உன்னுடைய அங்கையில் நான் இருக்கேன்றதுக்காக நீ என்னை வீட்டை விட்டு வெளியே போக சொல்றியான்றாங்க. உடனே செல்வி, இங்கே பாருமா, அம்மா அக்கா வந்து உங்களை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லலை, நீங்களாம் உங்கள் பையனோட லைஃபுக்காக நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போறீங்க, அதுக்கு அக்கா எப்படி பொறுப்பாகுவாங்க, அதை முதல்ல நீங்கள் யோசிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. உடனே வேலைக்காரிக்கெல்லாம் இடம் கொடுத்தா இப்படிதான்றாங்க. ஆமாம்மா, வேலைக்காரியாக இருந்தாலும் விசுவாசமாக இருக்க, ஆனால் பாக்கியக்கா உங்களுக்காக எவ்வளவு விஷயம் பண்ணியிருக்காங்க, அது எல்லாம் மறந்துட்டு பையனோட லைஃப்னு வந்ததும் நீங்கள் அப்படியே பல்ட்டி அடிச்சிங்க பாருங்க, அதுக்கு வேலைக்காரி இருக்கிறதே மேலுன்னு சொல்லிட்டு செல்வி அங்கேருந்து ரொம்பவே கோவமா, அக்கா நீ யார் என்ன சொன்னாலும் நீ கேஸ் வாபஸ் வாங்காதக்கா, அவங்க என்னதான் நடக்குதுன்றதை நம்ம பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு செல்வி ரொம்பவே கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க. யார் என்ன சொன்னாலும் யார் என்னை விட்டு போனாலும் நான் கவலைப்பட மாட்டேன் செல்வி, நான் கேஸ் வாபஸ் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு பாக்கியா அதிரடியாக சொல்கிறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.